ஆயக்குடியில் விசிக கவுன்சிலர் தலைமையில் பூமி பூஜை விழா நிகழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட 16வது வார்டு பகுதியில் புதிய சாக்கடை கால்வாய் அமைப்பதற்கான பூமி பூஜை விழா நிகழ்ச்சி அப்பகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கவுன்சிலர் சரஸ்வதி தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் வார்டின் முக்கிய பகுதி வழியாக செல்லும் சாக்கடை அமைப்பதற்காக நடைபெற்ற பூமி பூஜை விழா நிகழ்வில் விசிக இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் வாஞ்சிநாதன், திமுக பேரூரவைத் தலைவர் முருகேசன் மற்றும் கவிதாமணி, ராஜேந்திரன், ஸ்ரீதர், ராஜசேகர், தங்கவேல், தர்மர், சின்னதுரை, பெரியதுரை, பிரகாஷ், சாம்புகன், கிருஷ்ணன், சதீஷ்குமார் மற்றும் மகளிர் ரத்தினம்மாள், சுதாதேவி, சுகன்யா மற்றும் பேரூராட்சி பணியாளர் மணிகண்டன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பூமி பூஜை விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் 16வது வார்டின் முக்கிய சாலைகளில் மழைக்காலங்களில் சாக்கடை கால்வாய்கள் இல்லாததால் மிகவும் அவதிப்பட்டு வந்த அப்பகுதி மக்களுக்கு புதிய சாக்கடை கால்வாய் அமைப்பதற்கான திட்டத்தை பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரிடம் அனுமதி பெற்று நீதி பெற்று வந்த விசிக கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதனுக்கு அப்பகுதி பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.